உனக்கு என்னெல்லாம் சாப்பிட பிடிக்கும்?
எனக்கு கடலை மிட்டாய், கல்கோனா, எள்ளு உருண்டை.
ம் ம்.
நான் ஓங்கூட ஓங்கூட நீ எங்கூட எங்கூட செக்க வந்தவளே தேனாட்டம் இனிப்பவளே.
ஒருத்தன் பொடி வாங்கிட்டு வர சொன்னான்.
மூக்குப்பொடி டப்பா வாங்கிட்டு வந்து அதுக்குள்ள மொளாத்தூள் கொட்டி கலந்து வச்சுட்டா மாஸ்டர். பாவம்.
என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்களும் தேடிதான் இருக்கிறோம். அவசரப்படாம காரியத்தை கட்சி தான் முடிக்கணும்.
பொண்ணு வாழல, அவளும் வாழக்கூடாது. அம்மா.
என்னை விட்டு போறாளே, என்னை தொட்டு போறாளே, மனதை விட்டு போறாளே, என்னை விட்டு போறாளே.
மாஸ்டர், உங்க கனவு தான் என்ன மாஸ்டர்?
என்னுடைய லட்சிய கனவு ஏ.ஆர். ரஹ்மான், அனிருத், யுவன் சங்கர் ராஜா இவங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு நான் முன்னுக்கு வரணும். இதுதான் என்னுடைய லட்சியம்.
ஏய், நாட்டுப்புறத்தான்டா, நாட்டுப்புறத்தானா வெற்றி வெற்றிடா.